Hello friends, Vastralok textile பஜாரில் இன்னைக்கு நான் உங்களுக்கு எடுத்து வந்திருக்கேன் லினன் காட்டனில் வெரைட்டிஸ். லினன் காட்டன்னா இந்த மாதிரி ரேஞ்ச் இருக்குது. நீங்கள் பார்க்குறது மாதிரி இது ஃபுல்லாக லினன் காட்டன் இருக்குது. இன்றைக்கி 50 டிசைன்ஸ் நான் உங்களுக்கு புதுசாக காமிச்சிட்டு போகிறேன். இந்த மாதிரி இதெல்லாம் தனியாக தனியாக டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் இது லினன் காட்டன் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லு 50 டிசைன்ஸ் இப்போ புதுசாக இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல மாதிரி இது மாதிரி இது டேஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ஒரு டிசைன்ஸில் குடிச்சு பார்க்கலாம். இது மாதிரி எல்லாம் சிங்கிள் சிங்கிள் மேட்சிங்கில் 50 டிசைன்ஸ் இருக்குது. இதில் சில்வர் இது பார்டர் வரும், அந்த அப்புறம் இது ஃப்ளவர் டெஸ்ட் வரும். இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறது மாதிரி 50 டிசைன்ஸ் இப்போது அவைலபிள் லான்ச் பண்ணியிருக்கேன். ஸோ 50 டிசைன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு லினன் காட்டனில் காமிச்சிட்டு போகிறேன். Throughout South India linen cotton ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. ஸோ இது மாதிரி இதெல்லாம் டேஸ்ட்டில் லினன் காட்டன் நீங்கள் பார்க்குறது மாதிரி எல்லாமே தனியாக தனியாக ஜாமெட்ரிக்கல் டேஸ்ட்டு, அந்த அப்புறம் டிஜிட்டல், இதெல்லாம் ஃபுல்லாக டிஜிட்டல் இருக்குது, ஃப்ளவர் டேஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் மாதிரி 50 டிசைன்ஸு இன்னைக்கு லினன் காட்டனில் உங்களுக்கு இப்போ புதுசாக இன்ட்ரோடக்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் இதில் பல்லு வரும், பார்டர் வரும். அண்ட் ரொம்ப லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்குது, ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. ஸோ இது நீங்கள் பார்க்குறது மாதிரி white taste, geometrical taste, flower taste எல்லாமே டிஜிட்டல் டேஸ்ட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட். முன்னெல்லாம் இதே டிசைன்ஸ் எல்லாம் 750, 850ல், இப்போல்லாம் 450ல் வந்திருக்கேன். So all kinds of linen காட்டனில் சாரீஸ் இருக்குது. இதெல்லாம் சாரீஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இருக்குது. வேறு இது நம்மக்கிட்ட இருக்குது செக்ஷனில் குர்த்தி செக்ஷன் இருக்குது, dress material section, sarees, all sections நம்மக்கிட்ட ரெடி அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போவுமே இதில் வேணும்னா நீங்கள் இது லினன் காட்டனில் இன்றைக்கி நான் காமிச்சிற மாதிரி வேறு டிசைன்ஸு இது மாதிரி எல்லாம் ஃபுல் ரேஞ்ச் இருக்குது. எல்லா வெரைட்டியும் தனியாக தனியாக நீங்கள் டேஸ்ட் பார்க்குறது மாதிரி ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம்ஸு. ஸோ இப்போது இது 50 டிசைன்ஸ் டேஸ்ட் இன்றைக்கி காமிச்சிட்றேன் உங்களுக்கு. எங்கேயுமே ஒரு இடம்ல உங்களுக்கு 50 டிசைன்ஸ் இப்போவுமே இருக்காது. ஸோ ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் இது லினன் cotton சாரீஸ் உங்களுக்கு வேணும்னா கீழ் கொடுத்துருக்க நம்பரில் போயிட்டு கான்டாக்ட் பண்ணலாம். வேறு இன்னுமே டவுட் இருந்தேன்னா நீங்கள் இன்கொயரி பண்ணலாம். வேறு இந்த மாதிரி சாரீஸில் கூட நம்ம கிட்ட இந்த மாதிரி ரேஞ்ச் இருக்குது. ஜார்ஜெட்டு, டார்க் டேஸ்ட் எல்லாமே இருக்குது. ஸோ சாரீஸில் நிறையா ரேஞ்ச் இருக்குது. பட் இன்றைக்கி நான் இது வீடியோவில் லினன் காட்டன் மட்டும் காமிச்சிருக்கேன். ஸோ இன்னுமே வேணும்னா கீழ் கொடுத்துருக்க நம்பரில் போயிட்டு கான்டாக்ட் பண்ணலாம். Thank you, thank you very much.